வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. மறுநாள் காலை தூங்கி எழும்போதே கமலிக்கு உடம்பு முழுவதும் சரியாக இருந்தது. இருவரும் நீண்ட நேரம் உறங்கியிருந்தனர். விடிந்தது கூட தெரியாமல். மெதுவாக கண்விழித்து பார்த்த கமலி சூர்யாவின் மார்பின் மீது தான் தலையை வைத்து படுத்திருக்கிறோம் என்று நினைக்கும் போதே அவளுக்கு மிகவும் வெட்கமாக இருந்தது. அப்பொழுது சூர்யாவை நிமிர்ந்து பார்த்தபோது அவன் ஒரு குழந்தையைப் போல தூங்கிக் கொண்டிருப்பதை கண்டாள். தன் கணவன் எவ்வளவு அழகாக இருக்கிறான் என்று அவனுக்கு தெரியாமலேயே அவனை பச்சையாக சைட்டடித்துக் கொண்டிருந்தாள். எவ்வளவு நேரம் அப்படி பார்த்து கொண்டிருந்தாலோ அது அவளுக்குத்தான் வெளிச்சம். திடீரென்று போனில் மெசேஜ் வரும் சத்தம் கேட்டவுடன் நிஜ உலகுக்கு வந்தவள் அவன் கன்னத்தில் மென்மையாக அவளின் இதழை வைத்து ஒரு முத்தத்தை பதித்துவிட்டு, சரி எந்திரிச்சு போய் குளிக்கலாம், இப்ப கொஞ்சம் உடம்பு தேவலை போல இருக்கு என்று நினைத்து வேகமாக எழுந்திருக்க போக உடனே சூர்யா அவள் கையை பிடித்து இழுத்து அவன் மார்பில் மேல் போட்டுக்கொண்டான். அதில் சற்று தடுமாறியவள், என்ன சூர்யா பிளீஸ் விடுங்க, என்ன இது காலையிலேயே என்றதும், இவ்வளவு நேரமா என்ன ஒரு மாதிரி குறுகுறுன்னு சைட் அடிச்சிட்டு இருந்தியே, அப்பெல்லாம் தெரியலையா உனக்கு? ஒரு முத்த வேற கொடுத்தியே, அதை நான் தூங்கிட்டு இருந்ததுனால சரியா என்ஜாய் பண்ண முடியல, எங்க அந்த மாதிரி இப்போ எனக்கு ஒரு முத்தம் கொடு பாப்போம் என்றதும் அவளுக்கு முகமெல்லாம் தக்காளி போல சிவந்து விட்டது. சி போ சூர்யா, நீங்க ரொம்ப மோசம். அப்போ இவ்வளோ நேரம் முழிச்சிட்டு தான் இருந்தீங்களா? நான் கூட நீங்க என்னவோ தூங்குறீங்களோன்னு நினைச்சிட்டு என்னமோ பண்ணிட்டேன் என்று மறுபடியும் எழுந்து ஓட பார்த்தவளை விடாமல் உடும்பு பிடியாக இறுக்கி பிடித்து கொண்டான் சூர்யா. அதெல்லாம் முடியாது, என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. இப்போ நான் கேட்ட மாதிரி எனக்கு ஒரு முத்தம் கொடுத்தாதான் நான் உன்னை விடுவேன் என்று தீர்மானமாக சொன்னவனை பார்த்து திருட்டு மொழி முடித்தவள், என்ன சூர்யா பண்றீங்க நீங்க என்று கூறிவிட்டு அவன் கன்னத்தில் வேண்டாவிருப்பாக ஒரு முத்தத்தை பதித்தாள். உடனே சூர்யா, இந்த முத்தம் எனக்கு பிடிக்கவே இல்லை, நல்லாவே இல்லை. நீ அப்போ எப்படி ரசிச்சு கொடுத்தியோ அதே மாதிரி மட்டும்தான் இப்ப எனக்கு வேணும் என்று அவன் கேட்டதும், ஆனாலும் நீங்க ரொம்ப பண்றீங்க சூர்யா என்று மெதுவாக அவன் கன்னத்தில் அழுத்தமாக ஒரு முத்தத்தை பதித்தாள். அந்த முத்தத்தில் ஏதோ ஒரு மாதிரியானவன் கமலியை இன்னும் இறுக்கமாக இழுத்து பிடித்து கொண்டு, கமலி என்று மயங்கும் குரலில் பேசியவனின் கைகள் பெண் அவளின் உடல் முழுவதும் தடவிக்கொண்டிருந்தது. அதில் ஒரு நிமிடம் தன்னையே இழந்தவள் மீண்டும் சுதாரித்துக் கொண்டு, போங்க சூர்யா, நான் போய் குளிக்க போறேன், குளிச்சுட்டு கீழே போகணும், நேத்து ஃபுல்லா நான் கீழேயே போல தெரியுமா, அத்தை என்னை பத்தி என்ன நினைப்பாங்க என்றதும், ஹே கமலி, உனக்கு இப்பதான் உடம்பு சரியாயிருக்கு, அதுக்குள்ளவே நீ கீழே போகணும்னு எதுக்கு நினைக்கிற?
இன்னும் கொஞ்ச நேரம் என் கூட தான் இரேன் என்றவனிடம், ஐயோ வேண்டாம்ப்பா, உங்க கூட இருந்தா அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால நான் இப்போவே போறேன் என்று அவனை விடாப்படியாக தள்ளிவிட்டு வேகமாக சென்று குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். அவள் மான்குட்டியைப் போல துள்ளி ஓடுவதை பார்த்தவன், கமலி ஒரு நிமிஷம் நில்லு, நான் வேணா வந்து உன்னை குளிக்க வச்சு விடுறேனே, உனக்கு தான் உடம்பு இன்னும் முடியலல்ல என்றதும், அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நானே பாத்துக்கிறேன், எனக்கு உடம்பெல்லாம் சரியா போயிடுச்சு என்று கூறினாள். இவ இன்னும் குழந்தையாவே இருக்கா என்று சிரித்துக்கொண்டே தன்னுடைய மொபைல் போனை எடுத்து பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது பாத்ரூம் கதவு திறக்கும் சத்தம் கேட்டதும் நிமிர்ந்து பார்த்தவனுக்கு கண்கள் விரிந்தது. ஏனென்றால் கமலி வெறும் டவலை மட்டும் சுற்றி கொண்டு வெளியே வந்தாள். அதை பார்த்த சூர்யா வேகமாக எழுந்தவன் அவளிடம், ஏய் என்ன இது, காலையிலேயே இவ்ளோ ஹாட்டா வந்து நிக்கிற என் கண்ணு முன்னாடி, இப்படியெல்லாம் நீ ஏதாவது பண்ணிட்டு அப்புறம் நான் ஏதாவது பண்ணா மட்டும் என்ன குறை சொல்ல வேண்டியது என்று மெதுவாக அவள் அருகே சென்று கேட்டான். ஆமா, நிம்மதியா குளிக்கவாது விடுறீங்களா? உங்களுக்கு பயந்துட்டு ஓடின ஓட்டத்துல ட்ரெஸ் எடுக்காமலேயே குளிக்க போயிட்டேன், அதான் வேற வழி இல்லாம டவலை மட்டும் கட்டிக்கிட்டு வந்தேன் என்று அவள் சொல்லி முடித்து, சூர்யா அங்கேயே இருங்க, இப்போ எதுக்கு நீங்க என் பக்கத்துல வர்றீங்க என்று அவள் கேட்டுக்கொண்டிருந்தாலும் அது எதையுமே அவன் காதில் வாங்கி கொள்ளவில்லை. அவள் முகத்தில் இருந்து உடம்பு வரை பனித்துளிகளைப் போல நீர்கள் தேங்கி அவள் முடியிலிருந்து சொட்டு சொட்டாக தண்ணீரும் வடிந்து கொண்டிருந்தது. அதை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டவன் மெதுவாக அவளின் கன்னத்தை தன் கைகளால் தூக்கி பிடித்து அவள் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்து பிறகு கழுத்தில் முகம் புதைத்தான். அவ்வளவுதான், கமலிக்கு என்னென்னவோ பண்ண ஆரம்பித்தது உடம்பெல்லாம். உடனே தன் இரண்டு கண்களையும் மூடிக்கொண்டு அவனுடைய தொடுகையை ரசித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது சூர்யா, என்ன கமலி, நான் கிட்ட வரும்போது எதுக்கு இப்ப கிட்ட வர்றீங்கன்னு கேட்ட, ஆனா இப்போ நீயும் அதை ரசிச்சு அனுபவிக்கிற போல இருக்கே என்றதும் சுயநினைவிற்கு வந்தவள் அவனை மார்பின் மீது கையை வைத்து தள்ளிவிட்டாள். ஐயோ நீங்க இருக்கீங்களே என்று கூறிவிட்டு வேகமாக ஓட நினைத்தவளின் கையை பிடித்து இழுத்தவன், எதுக்குடி என்னை பிடிச்சு தள்ளிவிட்ட? சூர்யா பிளீஸ் என்னை விடுங்க, நான் போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர்றேன். உங்களுக்கு ஆபீஸ் கிளம்ப நேரமாகலையா? நீங்க போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க போங்க என்று அவள் கெஞ்சுவது போல கேட்டதும் அவள் ஈரத்தலையோடு நிக்கிறியேன்னு உன்னை விடுறேன் என்று கூறிவிட்டு நேராக குளியலறைக்குள் சென்று விட்டான். பிறகு பிங்க் கலரில் ஒரு சேலையை எடுத்து கட்டி கொண்டவள் முடியை நன்றாக காய வைத்துவிட்டு தலையை சீவி பொட்டு வைத்து குங்குமமும் வைத்து கொண்டு கடைசியாக ஒரு முறை மீண்டும் கண்ணாடியில் நின்று தன்னை ரசித்தவள், நீ என்னைக்குமே அழகு தண்டி செல்லம் என்று பெருமையாக சொல்லிவிட்டு கீழே இறங்கி வந்தாள். நேராக பூஜை அறைக்கு சென்றவள் விளக்கை ஏற்றி சாமி கும்பிட்டு விட்டு வெளியே வரவும் அவளது ஒவ்வொரு செய்கையையும் பிரபாவதி நின்று பார்த்து கொண்டுதான் இருந்தார்.
அவரிடம் வந்தவள் அவர் தன்னையே குறுகுருவென்று பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு, அத்தை ஏன் அப்படி பாக்குறீங்க என்ன என்று கேட்டதும், ஒண்ணுமில்ல கமலி, நீ இந்த வீட்டுக்கு வந்து இத்தனை நாள்ல இன்னைக்கு தான் முதல் முறையா நீயா போய் பூஜை ரூம்ல விளக்கேத்தி இருக்க, அதான் அப்படி பாத்துட்டு இருக்கேன் என்றதும் கமலிக்கு வெட்கத்தில் முகமெல்லாம் சிவந்து போக தலையை கீழே குனிந்து கொண்டாள். அவளின் வெட்கத்தை பார்த்து புரிந்து கொண்ட பிரபாவதி, எப்படியோ பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சுட்டாங்க போல இருக்கு, கடவுளே உனக்கு தான் நன்றி என்றவாறு மேற்கொண்டு அவளை எதுவும் கேட்காமல், சரிம்மா சூர்யா எழுந்திருச்சிட்டானா? எழுந்துட்டார் அத்தை, அவர் குளிக்க போயிருக்காரு. சரி, உனக்கு இப்போ உடம்பு தேவலையா கமலி? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல அத்தை, இப்போ எனக்கு உடம்பு ஃபுல்லா சரியாயிடுச்சு, நான் இப்போ ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷம்மா. சரி, நீ போய் சூர்யாவை சாப்பிட கூப்பிட்டுட்டு வா, நான் டிஃபன் எல்லாம் எடுத்து வைக்கிறேன். சரிங்க அத்தை என்று மீண்டும் மேலே ஏறி தங்களது அறைக்கு சென்றாள். அறையின் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றவள் சூர்யாவை காணாமல் அங்கும் இங்கும் தேடிக்கொண்டிருக்க பின்னாலிருந்து அவளை வேகமாக சென்று அணைத்துக் கொண்டான். அந்த திடீர் தாக்குதலில் பயந்தவள் திரும்பி பார்த்தவுடன், சி சூர்யா நீங்க தானா? நான் எப்படி பயந்துட்டேன் தெரியுமா என்றதும், அது சரி, என் ரூம்ல என் பொண்டாட்டிய என்னை தவிர வேற எவன் வந்து இவ்வளவு தைரியமா கட்டுப்பிடிக்க முடியும் என்று அவளை விடாமலேயே பேசிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவளும், அது சரிதான், இருந்தாலும் திடீர்னு நீங்க இப்படி பண்ணதுனால நான் கொஞ்சம் பயந்துதான் போயிட்டேன். சரி சரி, அத்தை உங்களை கீழே சாப்பிட கூப்பிடுறாங்க, வாங்க போலாம். நானும் சாப்பிடறதுக்கு தான் ட்ரை பண்றேன், எங்க என்று ஏக்கமாக பெருமூச்சு விட்டான். என்ன சாருக்கு திடீர்னு பேச்செல்லாம் வேற மாதிரி போகுது, என்ன டபுள் மீனிங்ல பேசுறீங்களா என்று கேட்டதும், நான் எதுக்கு டபுள் மீனிங்ல பேசணும், நான் சிங்கிள் மீனிங்லேயே டைரக்டாவா தான் கேக்குறேன் என்று அவள் தோள்பட்டையில் தாடையை வைத்து அழுத்திக் கொண்டே கேட்டான். ஃபர்ஸ்ட் கீழே போய் நம்ம பிரேக்ஃபாஸ்ட சாப்பிடலாம், அப்புறமா மீதியெல்லாம் நைட்டு பாத்துக்கலாம், வாங்க ஃபர்ஸ்ட் என்று அவனை தள்ளி விட்டு விட்டு அவள் முன்னே நடக்க அவன் பின்னே மெதுவாக நடந்து கொண்டிருந்தவன், கமலி உனக்கு கொஞ்சம் கூட கருணையே இல்லையா என் மேல? ஏண்டி என்னை இப்படி கெஞ்ச வைக்கிற? புருஷனோட ஆசைய எங்கேயாவது நிறைவேத்தி வைக்கிறியா என்றதும், அதுக்குன்னு கொஞ்சம் நேரம் காலமெல்லாம் இருக்கு, அந்த டைம்ல உங்களோட ஆசைய நிறைவேத்திக்கலாம், இப்போ சாப்பிட்டுட்டு ஆபீஸ் கிளம்புற வழியை பாருங்க என்று அவள் ஸ்ட்ரிக்டாக சொல்லவும் வேறு வழி இல்லாமல் அமைதியாக அவளுடன் கீழே இறங்கி வந்தான். அதற்குள் பிரபாவதி காலை உணவை தயாராக டேபிளில் எடுத்து வைத்துவிட்டு அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தாள். அப்பொழுது கைலாஷ் வந்து அமரவும், என்ன பிரபா, இன்னும் சூர்யாவும் கமலியும் வரலையா என்று கேட்டதும், இதோ இறங்கி வந்துட்டே இருக்காங்க பாருங்க என்றதும் திரும்பி பார்த்தவர், வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா? சரி வாங்க எல்லாரும் சாப்பிடலாம், இன்னைக்கு என்னவோ தெரியல செம்ம பசியா இருக்கு என்று கைலாஷ் சொல்லவும் கமலிக்கும் சூர்யாவிற்கும் குப்பென்று சிரிப்பு வந்துவிட்டது. உடனே சூர்யாவும், ஆமாப்பா, எனக்கும் என்னன்னே தெரியல, இன்னைக்கு ரொம்ப பசியாதான் இருக்கு. அதத்தான் நான் இப்ப கூட கமலி கிட்ட சொல்லிட்டு வந்தேன் என்று அவளை தோடில் இடித்தான். அப்பொழுது கமலி, ஐயோ கடவுளே என்று தலையில் அடித்துக்கொண்டு, பேசாம வரீங்களா இல்லையா என்று புலம்பிவிட்டு சென்றாள். அனைவரும் வந்து சாப்பிட அமர கலகலவென்று பேசி சிரித்துக்கொண்டே சாப்பிட்டனர் 4 பேரும். அப்பொழுது கமலி பிரபாவதியையும் கைலாஷையும் பார்த்து, அத்தை மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றதும் அவர்களும் என்ன என்பது போல பார்க்க, நான் எங்க அம்மா வீட்டு போகணும்னு ஆசைப்படுறேன். அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அவங்கள பிரிஞ்சு இருக்கிறது. நான் போய் பார்த்துட்டு திரும்ப ஈவினிங் வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துடுறேன் அத்தை என்று அவள் கூறிக்கொண்டிருந்த பொழுதே சூர்யாவின் முகம் சுருங்கிவிட்டது. அப்பொழுது கைலாஷ், இதுல என்ன இருக்குமா, தாராளமா போயிட்டு வா. ஏன் காலையில போயிட்டு சாயங்காலமே வந்துட்டோம்னு நினைக்கிற? ஒரு 2-3 நாள் இருந்துட்டு தான் வாயேன், அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல என்று சொன்னதும் சூர்யாவிற்கு மீண்டும் முகம் இன்னும் தொங்கி போய்விட்டது. அதை பார்த்து அவனை வெறுப்பேத்துவது போல சிரித்துக்கொண்டே சாப்பிட்டு கொண்டிருந்த கமலி, சரிங்க மாமா, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் இன்னைக்கே போட்டுமா என்று கேட்டாள். போயிட்டு வாம்மா, போகணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்கா இருந்தா என்ன நாளைக்கா இருந்தா என்ன, தாராளமா இன்னைக்கே போயிட்டு வா. நான் சொன்ன மாதிரி ஒரு 2-3 நாள் அங்க இருந்துட்டே வா என்று கூறினார். Thanks மாமா என்று கூறிய கமலி அத்தையை பார்த்து, அத்தை என்றதும், போயிட்டு வா கமலி, அதான் மாமா சொல்லிட்டாங்கல்ல, போய் சந்தோஷமா இருந்துட்டு வா என்று கூறினார். உடனே சூர்யாவின் முகத்தை பார்த்த பிரபாவதி அவன் முகம் தொங்கி போவதைக் கண்டு, 2 நாள் கூட பொண்டாட்டிய பிரிஞ்சு இருக்க முடியல என் பிள்ளையால, பாவம் இந்த விஷயத்துல அப்படியே அவங்க அப்பா மாதிரியே இருக்கான் என்று மனசுக்குள் நினைத்து சிரித்தவர், சூர்யா நீயும் கமலி கூட போயிட்டு ஒரு 2-3 நாள் அவங்க வீட்டுல இருந்துட்டு தான் வாயேன் என்றதும் கௌரவமாக, இல்லம்மா அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், கமலியே போயிட்டு வரட்டும் என்று கூறினான். உடனே கமலிக்கோ மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஏன் இவர் இப்படி பண்றாரு? என் கூட எங்க வீட்டுக்கு வர்றதுல இவருக்கு விருப்பம் இல்லையா? ஆமா, இவ்வளோ பெரிய பணக்காரவங்க எங்க வீட்டுல எல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு எப்படி இருப்பாரு என்று மனசுக்குள் நினைத்து வேதனைப்பட்டாள். உடனே பிரபாவதி, சரி சூர்யா, அப்படின்னா நீ ஒரு காரியம் பண்ணு, ஆபீஸ் போகும்போதே கமலை அழைச்சிட்டு போய் அவங்க வீட்டுல விட்டுட்டு அதுக்கப்புறமா நீ ஆபீஸ் போ, சரியா என்றதும், ஓகேம்மா கண்டிப்பா நான் கூட்டிட்டு போய் விடுறேன் என்று கூறிவிட்டு வேகமாக எழுந்து கை கழுவி விட்டு தங்களது அறைக்கு சென்றான். கமலியும் அவன் பின்னாலேயே எழுந்து வேகமாக தங்களது அறைக்கு சென்று பேக்கை எடுத்து அவளது துணிகளை அடுக்கிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது சூர்யா ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவன் ஏதோ வேலை செய்து கொண்டிருப்பது போலவே லேப்டாப்பை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான்.
கமலியோ துணியை எடுத்து வைக்கும் பொழுது அவனை பார்த்து கொண்டேதான் இருந்தாள். ஆனால் அவன் நிமிர்ந்து அவளை பார்க்கவே இல்லை. நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்றேன், அட்லீஸ்ட் போகாதன்னு என்கிட்ட சொல்லல. அதே மாதிரி என் கூட வரணும்னு சொல்லல. என்ன மனுஷன் இவரு, இவருக்கு கொஞ்சம் கூட என் மேல பாசமே இல்லை என்று நினைத்தவள் துணிகளை எடுத்து முடித்துவிட்டு, சூர்யா நான் கிளம்பிட்டேன், போகலாமா என்று கேட்டாள். உடனே மனதிற்குள்ளேயே, அம்மா வீட்டுக்கு போறதுக்கு எவ்வளவு ஒரு ஆவல் பாரு, இவளுக்கு என்னை விட்டு பிரிஞ்சு போறோம்ங்கிற வருத்தம் கொஞ்சமாச்சும் இருக்கா? எவ்வளவு ஜாலியா எடுத்து வச்சுட்டு கிளம்புறா. ஒரு வார்த்தைக்காவது சூர்யா நான் போகவா வேணாமா, நான் போறதுல உங்களுக்கு கஷ்டமா இருந்தா இங்கவே இருக்கவான்னு கேட்டாளா? இவளுக்கே இவ்வளவு கஷ்டம் இல்லாம போகும்போது எனக்கு மட்டும் என்ன வந்துச்சு? சரி போகட்டும் போ என்று நினைத்தவன் அவளை பார்க்காமலேயே, சரி வா நான் உன்னை டிராப் பண்ணிடுறேன் என்று அழைத்து கொண்டு கீழே சென்றான். கமலி பிரபாவதியிடமும் கைலாஷிடமும் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு புறப்பட்டாள். காரில் ஏறியதில் இருந்து கமலியின் வீட்டிற்கு செல்லும் வரை சூர்யாவும் அவளும் பேசிக்கொள்ளவே இல்லை. வாசலிலேயே அவளை இறக்கிவிட்டு சென்றால் அது நன்றாக இருக்காது என்று உணர்ந்தவன் அவளை இறக்கிவிட்டு காரை ஓரமாக பார்க் செய்துவிட்டு அவனும் அவர்களின் வீட்டுக்குள் நுழைந்தான். கமலி வருவதை ஏற்கனவே அவள் தாய்க்கு போன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருந்ததால் பாரதி வாசலிலேயே வந்து தனது மகளையும் மருமகனையும் ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்து சென்றார். சூர்யாவை அழைத்து சோஃபாவில் அமர வைத்தவர், மாப்பிள நீங்க எங்க வீட்டுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கண்டிப்பா நீங்க ஏதாச்சும் சாப்பிட்டு தான் போகணும் என்றதும், இல்லத்த வரும்போது தான் நாங்க ரெண்டு பேருமே டிஃபன் சாப்பிட்டு வந்தோம், அதனால இப்போதைக்கு எதுவும் வேண்டாம், வயிறு ஃபுல்லா இருக்கு. அது எப்படி நீங்க எங்க வீட்டுக்கு வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம போலாம், எங்களுக்கு கஷ்டமா இருக்குல்ல என்றதும், நமக்குள்ள என்னத்த ஃபார்மாலிட்டிஸ், நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் கண்டிப்பா சாப்பிடுறேன், இப்போ உங்க ஆசைக்காக எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் கொடுங்க என்றதும், ஒரு நிமிஷம் மாப்ள என்று வேகமாக கிச்சனுக்கு சென்று ஒரு கிளாஸ் தண்ணியை எடுத்துக்கொண்டு வந்து அவனிடம் கொடுக்க அதை வாங்கி குடித்தவன், சரிங்க அத்தை, கமலி உங்க கூட ஒரு 2-3 நாள் இருக்கணும்னு ஆசைப்பட்டா, அதான் இங்க கொண்டு வந்து விட்டுட்டு போலாம்னு வந்தேன், எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் என்று கூறினான். சரிங்க மாப்ள என்று பாரதி கூறியதும் கமலியை நிமிர்ந்து பார்த்தவன், சரி கமலி நான் வரேன் என்று கூறினான். சரிங்க நீங்க பார்த்து போயிட்டு வாங்க என்றதும் மனசுக்குள்ளே, ஆமா இதுல ஒன்னும் குறைச்சல் இல்ல, கொஞ்சமாவது பெரியன்னு ஃபீலிங் இருக்கா பாரு இவளுக்கு, அம்மாவை பார்த்த உடனே வாயெல்லாம் பல்லு, எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரி தான் போல இருக்கு என்று புலம்பிக் கொண்டே நான் பாத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக காரை எடுத்துக்கொண்டு கிளம்பி விட்டான். அவன் இப்படி செல்வதை பார்க்கையில் கமலிக்கு மிகவும் மனது வலித்தது. இருந்தாலும் தன் தாயை பார்த்த மகிழ்ச்சியில் அதை பற்றி பெரிதாக யோசிக்கவில்லை. அங்கிருந்து கிளம்பி ஆபீஸ் சென்றவனுக்கு அன்றைக்கு முழுவதும் வேலையே ஓடவில்லை. அவள் சாப்பிட்டாளா, அவ எப்படி இருக்கா என்று யோசித்து யோசித்தே அவன் மண்டையே குழம்பிக் கொண்டிருந்தது.
இவ இங்க வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே இவளை பிரிஞ்சு என்னால இருக்க முடியலையே. என்ன மேஜிக் பண்ணாலோ தெரியல. ஆனா என்னை பிரிஞ்சு இருக்கிறத பத்தி அவளுக்கு கொஞ்சமாச்சும் கவலை இருக்கா? ஆபீஸ்க்கு வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்ன வரைக்கும் ஒரு போனாவது பண்ணி இருப்பாளா என்று புலம்பிக் கொண்டு இருக்கையிலேயே அப்பொழுது சரியாக கமலியை போன் செய்யவும் எடுத்து ஹலோ என்றான். ஹலோ சூர்யா, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? இப்பதான் மேடம்க்கு நான் இருக்கேன்னு ஞாபகம் வந்துச்சா? நான் சாப்பிடறதெல்லாம் இருக்கட்டும், நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் சூர்யா, இப்போதான் நானும் அம்மாவும் சாப்பிட்டோம். அப்பாவும் அண்ணாவும் இன்னைக்கு சீக்கிரமே வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க என்று சந்தோஷமாக கூறியவளிடம் என்ன சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்டா. ஆனா அதுக்கு நான் பதில் சொல்லவே இல்ல. அத பத்தி கொஞ்சமாச்சும் கவலைப்பட்டாளா? சரி, ஏதோ சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறா, இருந்துட்டு போட்டோம், நம்ம எதுக்கு குறுக்க நின்னுக்கிட்டு என்று நினைத்தவன், சரி கமலி, எனக்கு கொஞ்சம் முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் போனை வச்சிடுறேன் என்று போனை கட் செய்து விட்டான். உடனே கமலிக்கு மிகவும் கஷ்டமாக போய்விட்டது. என்ன இவரு பேசிட்டு இருக்கும் போதே பட்டுன்னு போனை வச்சுட்டாரு, என் மேல ஏதாவது கோவமா இருக்காரா என்று யோசித்தவள், இருக்காது, நான் எல்லார்கிட்டயும் பர்மிஷன் வாங்கிட்டு தானே இங்க வந்திருக்கேன், அப்படி இருக்கும் போது இவர் கோவப்படுற அளவுக்கு நான் எந்த தப்பும் பண்ணலையே என்று அவளுக்கே அவள் சமாதானம் சொல்லிக் கொண்டாள். மாலை நேரம் ஆனதும் ஆபீஸ் முடிந்து அனைவரும் வெளியேறி கொண்டிருக்க சூர்யாவோ அவனது கேபினை விட்டு வெளியே வரவே இல்லை. அப்பொழுது அவனுடைய PA Prakash வந்து, பாஸ், நீங்க இன்னைக்கு வீட்டுக்கு கிளம்பலையா? ஆபீஸ் டைம் முடிஞ்சு எல்லாரும் கிளம்பிட்டாங்க என்றதும், இது என்னோட ஆபீஸ் தானே, எப்ப போகணும்னு எனக்கு தெரியும், உன்னோட வேலை முடிஞ்சிருச்சுன்னா நீ கிளம்பு பிரகாஷ் என்று கூறினான். உடனே பிரகாஷுக்கு, ஐயோ பாஸ் ரொம்ப டென்ஷன்ல இருக்காரு போல இருக்கே, அது தெரியாம நான் வேற போய் வாயை கொடுத்துட்டேனே என்று பயந்து கொண்டு, சரி பாஸ், நான் வெளியே தான் இருக்கேன், ஏதாவதுன்னா கூப்பிடுங்க என்று கூறிவிட்டு உடனே வெளியே சென்று விட்டான். பிறகு ஒரு முடிவு எடுத்தவனாக தனது தாய் பிரபாவதிக்கு அழைத்தான் சூர்யா. போனை எடுத்தவர், சொல்லு சூர்யா, என்னாச்சு, இன்னும் நீ வீட்டுக்கு வரலையே என்றதும், இல்லம்மா, எனக்கு கமலியோட நினைவாவே இருக்கு, நான் போய் அவளை பார்த்துட்டு வந்துடட்டுமா என்று கேட்கவும், என்னடா நீ இன்னும் சின்ன பிள்ளையாட்டம், உன் பொண்டாட்டிய பாக்குறதுக்கு யார்கிட்டையும் பர்மிஷன் கேட்க தேவையில்லை, தாராளமா போய் பார்த்துட்டு வா, பாக்குறது மட்டும் என்ன, அவ கூடவே இருந்துட்டு வா என்று. அம்மா, நான் இதுக்கு மேல வீட்டுக்கு வந்து என்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கமலி வீட்டுக்கு போகணும்னா ரொம்ப லேட் ஆயிடுமா, அதனால நான் போயிட்டு பார்த்துட்டு நைட்டே திரும்பி வந்துடுறேன் என்றதும், பிரபாவதி, என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியாதா, அவன் பொண்டாட்டிய பிரிஞ்சு அவனால ஒரு நாள் கூட இருக்க முடியாதுன்னு, அதனாலதான் உன்னோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி டிரைவர் கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்கேன், எல்லாத்தையும் உன் கார்லயே எடுத்து வைக்க சொல்லிட்டேன், நீ நேரா கிளம்பி கமலி வீட்டுக்கு போயிட்டு கமலி கூட சேர்ந்து சந்தோஷமா இரு, 2-3 நாள் நல்லா என்ஜாய் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பொறுமையா வீட்டுக்கு வந்தா போதும், சரியா என்றதும், அம்மா, நீங்க மட்டும் நேர்ல இருந்தீங்கன்னா உங்களை கட்டி புடிச்சு முத்தம் கொடுத்திருப்பேன். தேங்க்யூமா, thank you so much என்று போனிலேயே முத்தமழையை பொழிந்தான். சரிடா சரிடா, போதும் போதும், எல்லாத்தையும் மிச்சம் வை உன் பொண்டாட்டிக்கு, எதுவும் இல்லாம இங்கேயே காலி பண்ணிடாத என்ற உடனே போனிலேயே அசடு வழிந்தான். சரி சூர்யா, அவங்க வீட்டுல நம்ம அளவுக்கு வசதி இருக்காது, அதனால அங்க போயிட்டு கமலியை ரொம்ப தொல்லை பண்ணாத சரியா? அங்க என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டு வந்துரு. இல்லனா கமலியும் அவங்க வீட்டு ஆளுங்களும் ரொம்ப வருத்தப்படுவாங்க என்றதும், அம்மா இந்த விஷயத்துல நீங்க இதெல்லாம் எனக்கு சொல்லணும்னு அவசியமே இல்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா, அந்த அளவுக்கு உங்க பையன் ஒன்னும் ரொம்ப கொடுமைக்காரன் இல்ல என்று கூறிவிட்டு போனை வைத்தான். போனை வைத்த பிறகு பிரபாவதிக்கு சிறிது சங்கடமாக இருந்தது. தன் மகனை விட்டு 2-3 நாட்கள் தான் பிரிந்திருக்க போகிறோம் என்பதை நினைக்கும் போதே அவருக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. இருந்தாலும் திருமணமான இளம் சிறுசுகளை பிரித்து வைக்க வேண்டாம் என்று தோன்றவே இந்த முடிவை எடுத்து அவனிடம் கூறினார். சரி, என் புள்ள எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கட்டும் என்று நினைத்து மனசை தேற்றிக் கொண்டார். சூர்யாவிற்கு சந்தோஷத்தில் கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. நேராக கீழே இறங்கி சென்று காரில் பின்னாடி டிக்கி திறந்து பார்க்கவும் தன்னுடைய பேக் தயாராக இருக்கவும் தன் தாயை நினைத்து மிகவும் பெருமை கொண்டான். என் மனசுல என்ன இருக்குன்னு எங்க அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும், லவ் யூமா என்று அங்கிருந்தே கூறிக்கொண்டு வேகமாக காரை எடுத்தவன் நேராக கமலியின் வீட்டிற்கு சென்றான். அதே நேரம் கமலியின் வீட்டில் அவளது அப்பாவும் அண்ணனும் சீக்கிரமாகவே வேலை முடித்து வந்துவிட்டனர். கமலியுடன் அமர்ந்து ஜாலியாக சிரித்து பேசிக்கொண்டு விசாரித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அவர்கள் வீட்டிற்கு சென்ற சூர்யா காரை ஓரமாக நிறுத்திவிட்டு உள்ளே நுழைய முற்படும் பொழுது கமலியின் தந்தை கேட்டார், கமலி, அந்த வீட்டுல நீ எப்படி இருக்கமா? உன் லைஃப் எப்படி இருக்கு? எல்லாரும் உன்னை அங்க நல்லா பாத்துக்கிறாங்களா? உன் புருஷன் உன்கிட்ட அன்பா நடந்துக்கிறாரா? எந்த பிரச்சனையும் இல்லல்ல? ஏன்னா எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாவே இருந்துச்சு. அவங்க ரொம்ப பணக்காரவங்க, உன்னை எந்த அளவுக்கு பாத்துப்பாங்கன்னு தெரியல. இப்ப நீ சொல்ற பதில் தான் எங்களை நிம்மதியா இருக்க வைக்கும். அங்க ஒரு பிரச்சனையும் இல்லப்பா, அவங்க என்ன சொந்த மகளா நினைச்சுதான் பாத்துட்டு இருக்காங்க. அப்புறம் உங்க மாப்பிள்ள இருக்காரே சூர்யா, அவர் என்ன உள்ளங்கையில வச்சு தாங்குறாரு. என்ன பிரிஞ்சு ஒரு நாள் கூட அவர் இருக்க மாட்டார் என்று கமலி கூறியதை கேட்க கேட்க பாரதிக்கும் கண்ணனுக்கும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஆகாஷோ அவள் தலையில் தட்டி விட்டு, புருஷனை பத்தி எப்படி பெருமை பேசுறா பாத்தீங்களாப்பா உங்க தங்க பொண்ணு, எப்படி மாறி போயிட்டா இவ என்று கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே இது எல்லாம் வாசலில் நின்று கேட்டுக்கொண்டிருந்த சூர்யாவிற்கு கமலியின் மேல் ஒரு பெரிய மரியாதையே வந்தது. தான் அவளை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தி இருக்கிறோம், ஆனாலும் அவள் தன் பிறந்த வீட்டில் தன்னை விட்டு கொடுக்காமல் பேசுகிறாள் என்று நினைத்த போது அவளை அள்ளி கொஞ்சி முத்தமிட வேண்டும் போல தோன்றியது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல.